Pandian Store next week new promo. Arasi வந்து பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. வெளியே அப்போ குமார் இருந்துட்டு அரசிக்கிட்ட யாரும் இல்லாத நேரமாக வந்து பேசுகிறாங்க. அரசி திட்டிடுவாங்க, ஒழுங்காக இங்கேருந்து போறியா, இப்படி என்கிட்ட பேசிட்டு இருக்கிற விஷயம் என் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சனா உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல. அரசி எதுக்கு எடுத்தாலையும் உன் அண்ணனுங்க உங்கள் அண்ணனுங்கன்னு சொல்லிட்டு இருக்காது சரியா, இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னு சும்மா இருக்க மாட்டேன். என்ன நீ இப்போல்லாம் வர வர என் அண்ணனுங்க அந்த அளவுக்கு பண்ணுற, நேற்று நீ பட்டாசு வேணும் தான் நீ என் அண்ணன் மேலே தூக்கி போட்ட. ஆமாம் வேணும் தான் தூக்கி போட்டேன்றாங்க. நீ திருந்திட்டியோன்னு ஒரு நிமிஷம் நான் நினைக்கிறேன், ஆனால் இப்போ தான் தெரியுது நீ திருந்தினேன்னு சொல்லிட்டு. அரசி நான் திருந்திட்டேன், ஆனால் உன் அண்ணனுங்க பண்ணுறது தான் ரொம்ப தப்பு. ஒரு முறை நான் தப்பு பண்ணிட்டேன்னா விட்டுணும், அதுக்காக நீ பேசும்போதெல்லாம் வந்து அவங்க என்னை அடிச்சுட்டு என்னை மிரட்டிட்டே இருந்தால் என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. நான் உங்ககிட்ட ஒரு மனசு விட்டு சில விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் உன்னை நீ பேசவே விட மாட்டேன்னா அப்போ என்ன அர்த்தம் சொல்ல அரசின்றாங்க. இங்கே பாரு என் அண்ணனுங்க என்ன அந்த அளவுக்கு நம்புறாங்க, ஆனால் நீ ஏதாச்சும் என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிடுவியோ அப்படின்றது தான் என் அண்ணனுங்களுடைய பயமே. ஒழுங்காக இங்கேருந்து போறியா, உன்னை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல அப்படின்றாங்க. அரசி கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணால் உன்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன், வேறு யாரையும் கல்யாணமே நான் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. கேட்ட அரசி ஷோக் ஆகுறாங்க. அரசியோடைய பதில் என்னவா இருக்க போகுது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.